அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நட்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வெங்கடவர்க்கென்னை விதி என்னை இம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். மனதிற்கினிய மார்கழி மாதம் துவங்கி இருக்கிறது. ஒரு சமயம் ஒரு அதிகாலை வேளையில ரிஷி புங்கவர்களெல்லாம் வியாச பகவானை நோக்கி வேக வேகமாக ஒரு பதட்டத்தோடும் நடுக்கத்தோடும் போனாங்க. வியாசர் நீராடி கொண்டிருந்தார். அவர்களுடைய மனதுக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம், நடுக்கம். நீராடி கொண்டிருந்த வியாசர் இவர்கள் வருவதை குறிப்பாலே உணர்ந்தார். உணர்ந்தவர் களி சாதுகு களி சாதுகு என்று உரத்த குரலிலே சொல்லிக்கொண்டே நீராடினார். வந்திருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் குழப்பம் இன்னும் அதிகமானது. அவர்களுக்கெல்லாம் மனதுக்குள்ள என்ன சஞ்சலம்னா, சதுர் யுகங்கள்ல இதுவரை துவாபர யுகம் இருந்தது, அது முடிந்து அடுத்ததான கலியுகமானது துவங்க இருக்கிறது. இந்த கலியுகத்திலே மனிதர்கள் நெறி தவறி போவார்கள், பக்தியும் அன்பும் மாறிப்போகும், நீதியும் நேர்மையும் நிலைதடுமாறும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு யுகத்தை இறைவன் படைக்காமலே விட்டுவிடலாமேன்னு ஒரு பெரிய அச்சத்தோடு தங்களை தரிசிக்க வந்தோம்னு சொன்னாங்க. வேத வியாசர் சொன்னார், சதுர யுகங்களிலெல்லாம் தலை சிறந்தது இதுதான். எதனாலன்னா, கிரேதா யுகத்திலே இறைவனை அடைவதற்கான வழி மிக கடுமையானது. அனைத்தையும் துறந்து காட்டுக்கு சென்று கடுமையான தவத்தை செய்து இறைவனை அடையணும். அடுத்த யுகத்திலே மிகப்பெரிய ஜபத்தை செய்யணும், யோக சாதனைகளை எல்லாம் செய்துதான் இறைவனை அடைய முடியும். துவாபர யுகத்திலே மிகப்பெரிய யஜ்ஞங்களை வேள்விகளை செய்துதான் இறைவனை அடைய முடியும். ஆனால் வர இருக்கக்கூடிய கலியுகத்திலே இறைவனை அடைவதற்கான வழி என்பது மிக எளிமையானது. இறைவனுடைய புகழை கேட்பதும் இறைவனுடைய திருநாமத்தை வாயார பாடுவதுமே இறைவனை அடைவதற்கான வழி. இவ்வளவு எளிமையான வழிங்கிறது வேற எந்த யுகத்திலும் இல்லைங்கிற காரணத்தினாலதான் இந்த கலியுகம் என்பது சிறப்புன்னு வேத வியாசர் அருளி செய்தார். அந்த அற்புதமான நெறியை நமக்கு காட்டியவள் ஆண்டாள். சாட்சாத் பூமி பிராட்டியின் அம்சமாக அவதரித்த ஆண்டாள் இந்த மார்கழி முப்பது நாட்களும் நோன்பு நோற்று கண்ணனையே தன்னுடைய கணவனாக அடைந்தாள் என்பது பெரும் சிறப்பு.
ஆண்டாளுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் அவருடைய திருத்தகப்பனாராக பெரியாழ்வார் அமைந்தது. பொதுவாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டி வளர்ப்பார்கள். ஆனால் கிருஷ்ணானுபவம் என்கின்ற உணர்வை ஊட்டி வளர்த்தவர் பெரியாழ்வார். அதனாலதான் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளைன்னு நம்ம போற்றுகிறோம். ஆறு வயதிலேயே கிருஷ்ணனையே அடைய வேணும்னு ஆசைப்பட்டு நோன்பு நோற்று இறைவனை அடையக்கூடிய பக்தியும் வைராக்கியமும் பெரியாழ்வாராலே ஆண்டாளுக்கு கிடைத்தது. சமய உலகிலே ஏராளமான பெண் அடியார்களை நம்ம பார்க்கலாம். மீரா அற்புதமான கிருஷ்ண பக்தி. ஆனா அவளுடைய பக்குவ நிலையை அவரது பெற்றோர்கள் உணரல ஒரு மன்னனை திருமணம் செய்ய நேர்ந்தது. அதுபோல அக்கம்மா தேவி, அவளுக்கும் அவருடைய பெற்றோர்கள் அவளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியல. அதுபோலதான் நமது காரைக்கால் அம்மையார், அவருடைய பக்குவ நிலையை அவரது பெற்றோர்கள் உணரல, அதுபோலவே அவ்வையும். இப்படி பெண்ணடியார்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம் ஆண்டாளுக்கு கிடைத்தது. அவருடைய திருத்தகப்பனாராக பெரியாழ்வார் வாய்த்தது. ஒவ்வொரு நாளும் அவர் ஊட்டிய கிருஷ்ண பக்தியினாலே அவனையே என்னுடைய கணவனாக அடைய வேண்டும்ங்கிற ஆர்வம் ஏற்பட்டது. மானிடர்க்காய் பேச்சுப்படில் வாழுகிறேன் கண்டாய்னு சொல்லி அந்த சின்ன குழந்தை சொன்னபோது அதை அங்கீகரித்தது பெரியாழ்வாரனுடைய மனம். கண்ணனை அடைவதற்கான வழி என்னன்னு சிந்தித்த ஆண்டாளுக்கு முன்னொரு நாள் திருவாய்ப்பாடியிலே கோபியர்களெல்லாம் காத்தியாயினி விரதமிருந்து கண்ணனை அடைந்தார்களே, அதுபோல நானும் அவனை அடைய வேணும். ஆனால் திருவாய்ப்பாடியோ எங்கோ வடமதுரையிலே இருக்கிறது, நானோ தென்மதுரைக்கு அருகிலே ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கக்கூடிய ஏழை அந்தன அர்ச்சகரனுடைய மகள், நான் எங்கே அங்கு சென்று கண்ணனை பார்ப்பதுன்னு சிந்தித்தாள். ஆனா அவளுடைய மனோரதம் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக மாற்றியது. தன்னுடைய தோழிகளையே கோபியர்களாக எண்ணினாள். அந்த கோயிலிலே குடிகொண்டிருக்கக்கூடிய வடபத்திர சாயியே அவளுக்கு கண்ணனாக தோன்றினான். அந்த திருக்கோயிலே அவளுக்கு நந்தகோபரனுடைய திருமாளிகையானது. அந்த ஊரிலே இருக்கக்கூடிய திருமுட்குளமே அவளுக்கு யமுனை நதி தீரமான தோன்றியது. கலியுகமே அவளுக்கு துவாபர யுகமாக காட்சி கொடுத்தது. தான் ஒரு பட்டர்பிரான் கோதை என்பதையே மறந்து இடைச்சியாகவே பாவனை செய்தாள். அவளுடைய பாவனையினுடைய நிலை எந்த அளவுக்கு போனதுன்னா, இடைநடையும் இடைப்பேச்சும் முடைநாற்றமும் உடையவளாக அவளை மாற்றியது. அப்படி தான் இருந்த இடத்தையே ஆயர்பாடியாக எண்ணி ஆண்டாள் மேற்கொண்ட அற்புதமான நோன்புதான் இந்த திருப்பாவை விரதம்ங்கிறது. தான் மட்டும் இறைவனை அடைந்தால் போதாது, இந்த ஜீவாத்மாக்கள் அனைவரும் சென்று அடைய வேணுங்கிறதுக்காக அனைவரையும் அழைத்து இந்த கிருஷ்ணானுபவத்திலே ஈடுபடுத்தியது ஆண்டாளுடைய சங்கத்தமிழ் மாலை. அதிலே அற்புதமான முதல் பாசுரத்தை இன்று நாம் சேவிக்கலாம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியும் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவாய். அற்புதமான இந்த பாசுரத்தினுடைய துவக்கமே காலத்தினுடைய பெருமையை நமக்கு காட்டுவதாக அமைந்தது. நல்லவர்கள் செய்யாததை கூட நாட்கள் செய்யும்னு சொல்லுவாங்க. கண்ணனை அடைய வேணும்னு ஆசைப்பட்ட கோபியர்களுக்கு அவர்கள் நோன்பு நோட்கொண்ட நாளே மார்கழியாக அமைந்தது. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு எம்பெருமானே அருளி செய்த அற்புதமான மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நான் ஒவ்வொரு நிமிடமும் கண்ணனோடு இருப்பதாகவே அனுபவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய மார்கழி மாதத்திலே நோன்பை துவங்குகிறாள் ஆண்டாள். அதுவும் மதி நிறைந்த நன்னாள். அதிகாலை வேளையிலே சந்திரன் முழு நிலவாக காட்சி கொடுக்கிறான். அவனுடைய வனப்பும் அவனுடைய குளிர்ச்சியும் பார்க்கும்போது அது கண்ணனுடைய திருமுகம் போல கோபியர்களுக்கெல்லாம் தெரிகிறது. இந்நாள் நன்னாள் என்கிறாள் ஆண்டாள். எப்போதெல்லாம் நாம் இறை சிந்தனையில ஈடுபடுகிறோமோ, இறைவனுடைய புகழை கேட்கிறோமோ, இறைவனுடைய நாமத்தை நாவாரச் சொல்லுகிறோமோ, அந்த நாள் நல்ல நாள். ஒரு சமயம் ஹம்சன் தன்னுடைய அமைச்சராயிருக்கக்கூடிய அக்ரூரரை அழைத்து, நீ ஆயர்பாடிக்கு சென்று கண்ணனை அழைத்துவான்னு சொன்னார். இப்ப அக்ரூரர் மனதுக்குள்ள பெரிய ஆனந்தப்பட்டு மகிழ்ந்தார். இந்த நாள் எனக்கு நன்னாள், இந்த பிறவியினுடைய பயனை அடையப் போகிற நல்ல நாள், கண்ணனை தரிசிக்கக்கூடிய பொன்னாள்னு நினைச்சார். எப்போது இறைவனை நாம தரிசிக்கிறோமோ, எப்போது அவனுடைய புகழை கேட்கிறோமோ, அவனுடைய நாமத்தை சொல்லுகிறோமோ, அந்த நாள் நன்னாள். அதனால ஆண்டாள் சொன்னால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். இந்த பெண்களெல்லாம் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்கழி நோன்பிற்கு அடிப்படையான காரியம் நீராடுவது. நீராடுவதுன்னு சொன்னா நமது தர்மத்தில் ரொம்ப புனிதமானது. நீரை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரே தர்மம் ஹிந்து சனாதன தர்மம் மட்டும்தான். குளிப்பது புண்ணியம்னு சொல்லி உலகளாவிய மதங்கள்ல வேற எந்த சமயத்திலும் இவ்வளவு சிறப்பு இல்லை. மாபாரத காலத்துல இந்த புண்ணியமான பாரத தேசத்துல பதினாறாயிரம் தீர்த்தங்கள் இருந்ததுன்னு பேசுறாங்க. நீராடுவது, அதுவும் அதிகாலையிலே எழுந்து நீராடுவது, அதிலும் புண்ணிய நதிகளிலே தீர்த்தங்களிலே சென்று நீராடுவது சகலவிதமான பாவங்களையும் போக்க வல்லது. அப்படிப்பட்ட நீராட்டத்துக்கு தான் மட்டும் செல்லாமல் தோழிமார்களோடு செல்கிறாள் ஆண்டாள். அதிலும் ஆண்டாள் நீராட அழைப்பதுங்கிறது சாதாரண குளத்தில் அல்ல, கிருஷ்ணானுபவம்னு சொல்லக்கூடிய பெரும் தடாகத்தில்.
ஒரு குளத்திலே ஒரு தடாகத்துல முதல் முதல்ல போய் நாம இறங்கணும்னா அதனுடைய ஆழம் எவ்வளவு இருக்கும், எப்படி இறங்குறதுன்னு தெரியாத அச்சம் இருக்கும். அதனால் அறிந்தவர்களை தெரிந்தவர்களை உடனழைத்து சென்றால் பாதுகாப்பாக இருக்கும். அதனாலே கோபிமார்களெல்லாம் கிருஷ்ணானுபவத்திலே ஊறி திளைத்தவர்கள். அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு போய் குணக்கடலாக விளங்கக்கூடிய கிருஷ்ணானுபவத்திலே நீராட வேண்டும் என்று அழைக்கிறார். இது யாரெல்லாம் இந்த நீராட்டத்திலே கலந்து கொள்ளலாம், இந்த நோன்புக்கு வருவதற்கு என்னென்ன தகுதிகள் உண்டுன்னு அடுத்து சொல்லுகிறாள் ஆண்டாள். இந்த நோன்பு நோட்பதற்கு உயர்ந்த குலத்திலே பிறந்திருக்க வேணுங்கிற அவசியம் இல்லை, நிறைய படித்திருக்க வேணுங்கிற அவசியம் இல்லை, பெரிய செல்வந்தனாக இருக்க வேணுங்கிறது இல்லை. கண்ணனை அடைய வேணுங்கிற பக்தியும் அன்பும் இருந்தால் மட்டும் போதும். அவர்களெல்லாம் இந்த நோன்பிலே கலந்து கொண்டு கண்ணனம்பெருமானனுடைய கருணையை பெறலாம் என்று நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்று அழைத்தார். இந்த ஒரு வரி திருப்பாவை ஜீயராக விளங்கக்கூடிய பகவத் ராமானுஜருக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அதுவரை ஓராண்வழி சம்பிரதாயமாக இருந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறுமென்று பேசி வரம்பெருத்த பெருங்கருணை உடையவருக்கு வர காரணம் ஆண்டாள் சொன்ன நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்று சொல்லி ஆசையுடையவர்கள் அனைவரும் கண்ணனை அடைவதற்கு நீராட்டத்துக்கு வரலாம் என்று அழைத்ததுதான் காரணம். இந்த நோன்பை மேற்கொண்டிருக்கக்கூடிய கோபியர்களெல்லாம் எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள்னு சொன்னா, அவர்கள் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இந்த திருவாய்ப்பாடி எவ்வளவு பெரிய புண்ணியத்தை செய்திருக்க வேண்டும் எம்பெருமான் இங்கே வந்து நடந்தும் கிடந்தும் இருந்தும் விளையாடுவதற்கு. அதனாலே அது சீர்மல்கும் ஆய்ப்பாடி. வைகுந்தத்திலே எம்பெருமானுக்கு தன்னுடைய பெரும் கருணையை காட்டுவதற்கான வாய்ப்பில்லை. அங்கே அவனுடைய கருணை தயை என்கின்ற கல்யாண குணங்களை எல்லாம் காட்டுவதற்கு அவகாசம் இல்லை. ஏதாவது ஒரு தவறு செய்திருந்தோம்னா அவன் மன்னித்தால், அதை தடுத்தாட்கொண்டால் அவனுடைய கருணையும் தயையும் நமக்கு புரியும். ஆனா அங்கே தவறு செய்வதற்கான வாய்ப்பே இல்லை, இறைவன் மன்னிப்பதற்கும் வாய்ப்பில்லை. ஆனா திருவாய்ப்பாடியிலே எம்பெருமான் வெண்ணையை திருடினான், தாயினுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு உரலிலே கட்டுண்டு கிடந்தான். இப்படிப்பட்ட அற்புதமான அனுபவங்களை எல்லாம் ஆய்ப்பாடியில தான் பார்க்க முடியும். அதனாலே இது சீர்மல்கும் ஆய்ப்பாடி. வைகுந்தத்தில் காண முடியாத இறைவனுடைய கல்யாண குணங்களை இந்த திருவாய்ப்பாடியிலே ஆயர்களுக்கு இடையிலே பார்க்க முடிகிறதுன்னு சொன்னா இந்த ஆய்ப்பாடி செய்த புண்ணியம்தான் என்ன. மகாபாரதத்துல ஒரு அற்புதமான கட்டம். கண்ணனம்பெருமான் பாண்டவர்களுக்காக தூது வருகிறான். வருகிறவன் பீஷ்மரனுடைய வீட்டிலோ துரோணர் கிருபரனுடைய வீடுகளிலோ தங்காமல் ஒரு சாதாரண குடிசையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விதுராழ்வாரனுடைய குடிலுக்குள்ளே போனான். இதை சற்றும் எதிர்பாராத விதுராழ்வார் பேரானந்தம் அடைந்து கண்ணீர் மல்க கேட்டார். கிருஷ்ணா, என்னன்னு நினைச்சு இந்த சின்ன ஏழை குடிசைக்குள்ள வந்தையப்பா? நீ முன்னமே பயின்று அருளிய முது பயோததியோ பன்னகாதிப பாயலோ பச்சை ஆளிலையோ சொன்ன நாள்மகை சுருதியோ கருதி நீ புகுவதற்கு என்ன மாதவம் செய்தது இச்சிறுகுடில் என்றான். நீ என்னன்னு நினைச்சு இந்த குடிசைக்குள்ள வந்த? நீ பள்ளி கொண்டிருக்கிறாயே திருப்பார்கடலிலே, அந்த பாம்பனைன்னு நினைச்சு வந்தையா? இல்லை ஊழிக்காலத்திலே உலகேளையும் உண்டுவிட்டு சின்ன பாலகனாக உன்னுடைய கால் பெருவிரலையே நீயே சுவைத்து கொண்டு அனைவரும் ஆசிரியக்கக்கூடிய இந்த திருவடியினுடைய பெருமை என்னன்னு சிந்தித்துக் கொண்டிருப்பாயே, அந்த பச்சை ஆளிலைன்னு என்று நினைச்சு என்னுடைய குடிசைக்கு வந்துட்டியா? என்ன மாதவம் செய்தது இந்த சிறுகுடில் என்று விதுரர் வியந்தார். அதுபோல ஆயர்பாடியினுடைய பெருமையை எண்ணி பார்க்கிறாள் ஆண்டாள். இது சீர்மல்கும் ஆய்ப்பாடி. ராமன் பிறந்த அயோத்தியை விட கிருஷ்ணன் பிறந்த திருவாய்ப்பாடி சிறப்புக்குரியது. அயோத்தியிலே அனைவருமே கற்றவர்கள், மிகப்பெரிய வேத விற்பன்னர்கள், வேத வேள்விகள் நிகழக்கூடிய இடம் அயோத்தி. ஆனால் இங்கிருப்பவர்களோ அறிவொன்றும் இல்லாத ஆயர்கள். ஆனால் குறையொன்றும் இல்லாத கோவிந்தன் இங்கேதான் இருக்க ஆசைப்பட்டான். காரணம், அவர்களுடைய உள்ளத்திலே கள்ளமில்லாத அன்பும் பக்தியும் நிறைந்திருந்தது. வெண்கொற்ற குடையாலே ராமன் காத்த அயோத்தியை விட கோவர்தன குடையாலே கண்ணன் காத்த ஆய்ப்பாடி பல மடங்கு சிறப்புடையதுன்னு பெரியோர்கள் பேசுவார்கள். அது சீர்மல்கும் ஆய்ப்பாடி, அங்கே பிறந்த செல்வச் சிறுமீர்கள். அவர்களிடத்திலே கிருஷ்ண பக்தி என்று சொல்லக்கூடிய நீங்காத செல்வம் இருக்கிறது. அதனாலே அவர்கள் செல்வச் சிறுமியர்கள். ராமபிரான் வனவாசத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய சமயம் தண்டகாரண்யத்திலே தங்கி இருக்கிறான். அந்த தண்டகாரண்ய ரிஷிகளெல்லாம் போய் இறைவனை சேவித்தார்கள். அவனுடைய பேரழகிலே மயங்கி அவனை ஒரு நாளாவது ஆறத் தழுவ வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஆனால் எம்பெருமான் அதை மறுத்தார். இந்த பிறவியிலே ஓர் இல் ஓர் சொல் ஓர் வில் என்பது மட்டும்தான். அந்த வாய்ப்பு உங்களுக்கு அடுத்த பிறவியிலே நான் கொடுக்கிறேன்னு ஆண்டவன் கொடுத்த வாக்கு. இந்த தண்டகாரண்ய ரிஷிகளெல்லாம் கோப கோபியர்களாக வந்து ஆய்ப்பாடியிலே அவதரித்தார்கள். அவர்கள் ராமனிடத்திலே பெற முடியாத செல்வத்தை இந்த கிருஷ்ணனிடத்திலே பெற்றுவிட்டார்கள் என்று சொல்லி செல்வச் சிறுமீர்காள் என்று அழைத்தாள் ஆண்டாள். இன்னும் நோன்பு நோட்கவே இல்லையே, கண்ணனை காணவில்லையே, என்ன செல்வத்தை அவர்கள் அடைந்தார்கள்னு சொன்னா, எப்போது இறைவனை அடைய வேணும்னு சொல்லக்கூடிய ஆசையும் பக்தியும் உள்ளத்திலே வந்ததோ அப்போதே இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம்னு சொல்லக்கூடிய நீங்காத செல்வமானது கிடைத்து விட்டது. அதனாலே சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் என்று அழைத்தார்.
கோபிகை பெண்களிலே வயோதிகர்களும் உண்டு, மத்திம வயதுடையவர்களும் உண்டு. ஆனால் எல்லோரையும் சிறுமீர்கள் என ஆண்டாள் அழைக்க காரணம், உள்ளத்திலே கிருஷ்ணானுபவம் என்பது வந்துவிட்டது. கிருஷ்ணனை நினைத்தாலே மனதுக்குள்ளே இளமை என்பது நம்மையும் அறியாமல் வந்துவிடும். அந்த பேரானந்தத்திலே அனைவரும் சிறுமியர்களாகவே காட்சி கொடுக்கிறார்கள். அதனாலே செல்வச் சிறுமீர்கள். இந்த நோன்பை யாரை நோக்கி நாம் மேற்கொள்ள இருக்கிறோம்னு சொன்னா, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபனுடைய குமரன். நந்தகோபன் இதற்கு முன்னர் பரமசாதுவாக இருந்தான். எப்போது கிருஷ்ணன் அவதரித்தானோ அப்போது முதல் அவன் கூர்வேல் கொடுந்தொழிலனாக விளங்கினான். கிமு கிபின்னு சொல்ற மாதிரி கிருஷ்ணன் பிறப்பதற்கு முன் பரம சாதுவாக இருந்த இந்த நந்தகோபன் ஏதேனும் என் பிள்ளைக்கு தீங்கு நேர்ந்து விடுமோங்கிற அச்சத்தாலே கூர்வேல் கொடுந்தொழிலனாக ஈயரும்பு கூட இறைவனை நெருங்காதபடி கடுமையாக காத்து வருகிறான். தந்தையிடத்திலே பணிவாக இருந்து சொற்படி கேட்பதனாலே அந்த கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபனுடைய குமரன் அதே சமயம் தாயிடத்திலே உரிமையோடு தன்னுடைய சேஷ்டிதங்களை காட்பதினாலே ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கமாக விளங்கக்கூடியவன். அவன் ஏற்கனவே நரசிம்மமாக வந்திருக்கிறான், அடுத்து ராகவ சிம்மமாக வந்திருக்கிறான், இப்போது யசோதையினுடைய இளஞ்சிங்கமாக வந்திருக்கிறான். அவனுடைய சேஷ்டிதங்களை எல்லாம் பார்த்து பார்த்து ஆனந்தத்தாலே இந்த யசோதையினுடைய கண்கள் மிக பேரழகு வாய்ந்த கண்களாக இருந்தன. எம்பெருமான் கண்ணழகு வாய்ந்தவன். அவன் புண்டரீகாட்சன், தாமரை கண்ணன். கரியவாகி புடைவரந்து விழுந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்கள்னு சொல்லுவார் ஆழ்வார். அப்பேற்பட்ட கண்ணழகு படைத்த எம்பெருமானைக் கண்டு அந்த யசோதையினுடைய கண்களும் ஏறார்ந்த கண்களாக விளங்கின. அவன் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அவனுடைய முகமானது தீயவர்களுக்கு பகைவர்களுக்கு சுடக்கூடிய சூரியனைப் போல காட்சி தரும், அடியார்களுக்கு குளிர்ந்த சந்திரனைப் போல காட்சி கொடுக்கும். ஒரே சமயத்திலே ஒரு சிம்மமானது தன்னுடைய குட்டிக்கு பாலை கொடுக்கும், எதிரிகளுக்கு பயத்தை கொடுக்கும். அதுபோல எதிரிகளுக்கு அச்சத்தையும் அடியார்களுக்கு அன்பையும் காட்டக்கூடியவன் எம்பெருமான். அதனாலே அவன் கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான். அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான். எந்த நாமமானது குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயிராயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும் வருளும் அருளுடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லாக விளங்குமோ அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொல்லி அவனை தவிர வேறு கதி இல்லைன்னு சொல்லி சரணாகதியை நமக்கு உணர்த்துகிறாள் ஆண்டாள். அதுவும் அவன் தரக்கூடிய பறையானது பாரோரெல்லாம் மெச்சி புகழும்படியான ஒரு நிலையை அருள்வான் என்று சொல்லி ஆண்டாள் காட்டக்கூடிய நெறியிலே இறைவனை சரணடைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.